வணக்கம். இந்த பதிவு வந்து நம்ம திராவிட முன்னேற்ற கழகத்தின் விவாத நிகழ்ச்சியில் கலந்துக்கிற பேச்சாளர் தோழர்களுக்காக இந்த பதிவை போடுறேன். நான் திமுகவின் பேச்சாளர்கள் தலை சிறந்த பேச்சாளர்கள் என்பது ஊரறியும் உலகறியும், நானும் அறிவேன். விவாத நிகழ்ச்சியில் எல்லாம் சிறப்பாக பேசுகிறீங்க. ஆனால் எதிர்த்தரப்பில் பேசுகிறவங்க ஒரு சூட்சமத்தை கையாளுறாங்க. அதை நீங்கள் கவனிச்சிங்களான்னு எனக்கு தெரியல. அதை பற்றி தான் நான் சொல்ல ஆசைப்பட்றேன். இது வரைக்கும் இந்திய வரலாற்றிலேயே எந்த மாநிலம் முதலமைச்சரும் இப்போ அண்ணன் மு க ஸ்டாலின் அவர்கள் மக்களுக்கு செய்து கொண்டிருக்கும் கல்வி எல்லா விஷயத்துலையுமே செஞ்சிட்ருக்க நலத்திட்டங்கள் மாதிரி இதுவரை யாருமே செஞ்சதே இல்லை. ஆனால் இதை வந்து நம்ம சொல்லக்கூடாதுன்றதுக்காக எதிர்த்தரப்பில் பேச வரவங்க என்ன பண்ணுறாங்கன்னா பின்னாடி வரலாற்றுக்குள்ளே போயிடுறாங்க. அதாவது எம்ஜிஆர் பயங்கரமாக ஆட்சி பண்ணார், எம்ஜிஆரின் இயக்கம், எம்ஜிஆர் அந்த நல்லது பண்ணார், இந்த நல்லது பண்ணார் இப்படின்னு வரலாறுக்குள்ளே அம்மையார் அவர்கள் செய்தது அப்படின்னு சொல்லிட்டு இவங்க நாலரை வருஷத்தில் எதுவுமே செய்யலை. இதை நீங்கள் சொல்லக்கூடாது, லாஸ்ட்டு அவங்க ஆட்சியும் இந்த ஆட்சியும் பற்றி பேசிடக்கூடாதுன்றதுக்காகவே அவங்க பின்னாடி போகிறாங்க. அப்போ உங்களுடைய டேர்ம் வரும்போது அவங்க வரலாற்று சம்மந்தம் ரிவர்ஸில் பேசுனதுக்கு நீங்கள் பதில் சொல்கிறதுலே காலம் போயிடுது. அந்த நேரம் விவாத நிகழ்ச்சியில் நேரம் போயிட்டே இருக்குது. இதனால வந்து இப்போ சிறப்பாக இந்தியாவிலே வந்து இந்த மாதிரி சிறப்பான நலத்திட்டங்கள் அண்ணன் மு க ஸ்டாலின் அவர்கள் மாதிரி எந்த மாநிலத்திலும் யாரும் இது வரைக்கும் பண்ணதே இல்லை. இது வரலாற்று சாதனைன்னே சொல்லலாம். இதை சொல்ல விடாமல் தடுத்துக்கிட்டே இருக்காங்க. நீங்கள் அதை மட்டும் கொஞ்சம் கவனித்து வரலாற்றுக்கு பதில் வரலாற்றை சொல்லாமல் கடந்து இப்போது செஞ்சிட்ருக்க நலத்திட்டங்கள் இது சார்ந்து பேசுனீங்கன்னா கடைசியாக நீங்கள் வந்து அவங்க எம்ஜிஆர் இல்லை, சரி அம்மையாரும் இல்லை, அவங்கள பற்றி பேசி இப்போ என்ன ஆக போகுது, அதை பற்றி நாங்கள் பேச விரும்பலை. கடைசியில் நாலரை கால ஆட்சியில் நீங்கள் என்ன பண்ணீங்க, நாங்கள் இப்போ நாலு கா நாலு வருஷமாக நாங்கள் என்ன பண்ணிகிட்ருக்கோம், இந்த வட்டத்துக்குள்ளே நீங்கள் கொண்டு வந்தீங்கன்னா கொஞ்சம் சிறப்பாக இருக்கும் நண்பர்களே. இவங்க வரலாற்றை பேசி பேசி இப்போ ஆளும் அரசு செஞ்சிட்ருக்க நாலு வருஷமாக மக்களுக்கு செய்துட்ருக்க நலத்திட்டங்களை எக்ஸ்போஸ் பண்ணுறதுக்கே இவங்க டைம் கொடுக்காம வரலாற்றுக்குள்ளேயே போயிட்டுருக்காங்க எதிர்த்தரப்பினர். இதை கொஞ்சம் பார்த்து கையாண்டு அண்ணன் மு க ஸ்டாலின் அவர்கள் சிறந்த திட்டம், இது வரலாறுனே சொல்லலாம். இந்த மாதிரி வரலாறுலாம் யாருமே வரலாற்று சாதனை மக்களுக்கு நலத்திட்டம் வழங்கி கொண்டிருக்கும் அண்ணன் ஸ்டாலின் அவர்கள் நான்கு ஆண்டுகளாக செய்த நலத்திட்டங்களை முடிந்தவரை விவாத நிகழ்ச்சியில் அதிகமாக பேசுங்கள் நண்பர்களே. ஏதோ எனக்கு தெரிந்து சொல்லணும்னு சொன்னது தோணிச்சு சொல்கிறேன். நன்றி நண்பர்களே, நன்றி.